தன்னுடைய முதல் போஸ்டிங்லயே செம ஸ்மார்ட் ஒர்க் மூலமா சிஎம் அவார்ட் வாங்கின நாங்குநேரி ஏஎஸ்பி, அப்புறமா Tirunelveli city D C west doctor Prasannakumar I P S இனி நம்ம திருநெல்வேலி மாவட்ட புது எஸ்பியா இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. அப்ப செம மாஸ்ல. ஆமாங்க, காவல்துறை அதிகாரினாலே கடுகடுன்னு தான் இருக்கணுமா? இல்லவே இல்ல. புன்னகையோட ஃப்ரெண்ட்லியா அதே நேரத்துல பெர்ஃபெக்ட் போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும்னு நிரூபிச்ச ஒரு அதிகாரி தாங்க இவரு. அடிப்படையில ஒரு மருத்துவரான இவரு நோயாளிகளை குணப்படுத்தினா மட்டும் பத்தாது, ஒட்டுமொத்த சமூகத்தையும் வன்முறையிலிருந்து வருமுன் காக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய லட்சியத்தோட ஒரு காவல் அதிகாரி ஆகணுங்கிற நோக்கத்துல ஐபிஎஸ் படிச்சு வேலூர்ல ட்ரைனிங்ல இருந்தப்பவே தன் திறமையால மருத்துவமனையில காணாம போன ஒரு குழந்தைய சில மணி நேரங்களை காப்பாற்றினதாகட்டும், அடுத்து நாங்குநேரியில பணியாற்றினப்போ ஏர்வாடி கந்தூரி விழா, மூளைக்கற்பட்டி பெருமாள் கோவில் விழான்னு பல வருஷங்களா தடைபட்டிருந்த விழாக்களை நடத்தினது, முகாம் அலுவலகத்துக்குள்ளேயே மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளித்தது, செவ்வாய் வியாழனானா மாணவர்களை பள்ளி கல்லூரிகளை சந்திச்சு அவங்களோட உரையாடினது, பொதுமக்கள் கிட்ட அடிக்கடி சந்திச்சு உரையாடி அந்த பகுதியில வன்முறை உருவாகிறதுக்கு முன்னாடியே தடுத்து நாங்குநேரி சரகத்துல உள்ள கிராம பகுதிகளில் குற்ற சம்பவங்களும் குறைந்து கொலை சம்பவங்கள் இல்லாத ஊரா மாறினதாகட்டும். நாங்குநேரி ஏஎஸ்பியா இவர் பதவியேற்ற ஒரு சில நாட்கள்லயே மிகப்பெரிய வெள்ள சேதம் தூத்துக்குடி திருநெல்வேலியில நடந்துச்சு. அந்த சேதத்துக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சமூக நல அமைப்புகள்ல இருந்து உதவி வாங்கி அந்த மக்களுக்கு உடனடியா நிவாரணம் கிடைக்க செஞ்சாரு. திருநெல்வேலியில அதிக சுற்றுலா பயணிகள் கூடக்கூடிய களக்காடு சுற்றுலா தலத்துல மக்களுக்கு பாதிப்பு வராம இருக்க நிரந்தர ஆம்புலன்ஸ் நிறுத்த ஏற்பாடு செஞ்சாரு. அரசின் அங்கீகாரம் பெற்ற சமூக அமைப்புகள் மூலம் நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அரசாங்கத்தில் காவல் பணி சேர்வது குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வும் ஏற்படுத்திட்டு வராங்க. இந்த வருஷம் நடந்த திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்துல கூட வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பாக இருக்க பத்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களை நிறுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை சிறப்பா எடுத்தாங்க. அதற்கு பிறகு திருநெல்வேலி மாநகர காவல் துணை ஆணையர் மேற்குக்கு அவர் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு பள்ளி கல்லூரிகள்ல போதைப் பொருள் விழிப்புணர்வுக்குன்னு ஒரு குழு, சைபர் கிரைம் விழிப்புணர்வு குறும்படங்கள், போதைப் பொருளுக்கு எதிரான ரீல்ஸ் போட்டி, அரசு பள்ளி சுவர்கள் முழுவதுமே விழிப்புணர்வு ஓவியங்கள் நிறைந்த பெயிண்ட் திருநெல்வேலின்னு ஏராளமான விஷயங்களை செஞ்சாங்க. ஒரு சின்ன பகுதியோட அதிகாரியா குறைஞ்ச காலத்திலேயே இவ்வளவு விஷயங்களை செஞ்சிருக்காங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் அவங்க கையில இப்ப கொடுத்திருக்காங்க. அப்ப இன்னும் எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்வாங்க. அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோட இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா பொறுப்பேற்றிருக்கிற மருத்துவர் பிரசன்னகுமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு Tamil Echos சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.